கார்த்திகை மாதம் பன்னிரெண்டாம் தேதி நவம்பர் மாதம் இருபத்தி எட்டாம் தேதி வெள்ளிக்கிழமை அன்று சனி வக்ர நிவர்த்தியாகி இயல்பாக சஞ்சாரம் செய்கிறார். வழிபாடுகள், பரிகார முறைகள் போன்றவைகளில் நம்பிக்கையுள்ளவர்களுக்கு அந்த வழிபாடு அந்த வழிமுறைகளையும் நீங்கள் பயன்பற்றலாம். மேலும் உங்களுக்கு ஜோதிட சாஸ்திர ரீதியாக கோச்சார பலன்கள் உங்களுக்கு நல்ல பலன்களை தரும் காலங்களான சந்திராபலம் நாட்களிலும் தாராபலம் நேரங்களிலும் செயல்பட்டு முக்கியமான காரியங்களில் கூடுதல் நன்மை பெற முயற்சிக்கலாம். ரிஷபம் ராசிக்கு ஒரு எண்பது சதவீதம் நன்மை தரும் பதினொன்றாம் வீட்டில் சனி சஞ்சாரம் செய்கிறார். மேலும் அவர் உங்களுக்கு ராஜயோகரும் ஆவதால் உங்களுக்கு நன்மையான பலன்கள் கூடுதலாக கிடைக்கும். மேலும் உங்களுக்கு குருவின் பலம் இருப்பது கூடுதல் சிறப்பாகும். எனவே பங்குனி வரையில் மேன்மையான நற்பலன்கள் சிறப்பாக கிடைக்கும். எனினும் சனி உங்களுடைய ராசியை பார்ப்பதால் உடல் மனம் ரீதியான பாது பாதிப்புகள் ஏற்படும் என்பதால் ஓரளவுக்கு கவனமுடன் செயல்படுவது சிறப்பாகும். ஐந்தாம் வீட்டிற்கு சனி பார்வை புத்தி புத்திர வகையிலும் பூர்வீக வகையிலும் உங்களுக்கு சிறு சிறு தடைகள் ஏற்படினும் நீங்கள் கவனமுடன் செயல்பட்டால் தடைகளை நிவர்த்தி பெறலாம். எட்டாம் வீட்டான ஆயுள் ஸ்தானத்துக்கு சனி பார்ப்பதால் குருவின் பார்வையும் எட்டாம் வீட்டிற்கு படுவதால் உங்களுக்கு ஆயுள் பங்கமோ ஆயுள் பாதிப்புகளோ ஏற்படாது. எனினும் உடல் ஆரோக்கியத்தில் கூடுதல் கவனம் செயல் செயல்படுவது சிறப்பாகும்.